வரலாற்று சிறப்புமிக்க கூட்டணியை அமைத்து ஒவ்வொரு நாளும் இரண்டு லட்சம் மக்களை நேரடியாக சந்திக்கின்ற ஆற்றல் உள்ள, துணிச்சல் உள்ள, தில்லுள்ள, திராணியுள்ள ஒரே தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர், வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம், வருங்காலத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக போகின்ற தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் தான். ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா உயிரோட இருந்தப்ப என்னைக்காவது இப்படி வேன்ல பிரச்சாரம் பண்ணி பார்த்திருக்கீங்களா ரெண்டு பேரையும் இது வரைக்கும்? ஆனா இன்னைக்கு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் ஊரா போய் விட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? நான் ஒரு விவசாயிங்க, நான் ஒரு விவசாயி, நான் அடித்தட்டு மக்களா இருந்து கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்தனுங்க. நான் மண்ணுட்டி எடுத்து வெட்டுவனுங்க, உழவு போடுவனுங்க, களை எடுப்பனுங்க. நான் ஒரு விவசாயிங்க, கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு உழைச்சு வந்தனுங்கிறார். அவர் எப்படி கஷ்டப்பட்டு உழைச்சாருங்கிறத டிவியில பார்த்தோம். சசிகலாங்கிற சின்னம்மா சென்டர் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம், திண்டுக்கல் சீனிவாசன் ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னு டிவியில பார்த்தோம்கோ. நாலு காலுக்கு இடையில மலைப்பாம்பு மாதிரி பூந்து போய் சசிகலாவோட காலை கைப்பற்றினாருங்க. இதுதாங்க அவர் செஞ்ச பெரிய உழப்புங்க. அதுக்கப்புறம் சசிகலா சின்னம்மா என்ன செஞ்சாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தவரை அப்படியே தூக்கி விட்டு, உண்மையான தொண்டன் என் சகோதரன் எடப்பாடி பழனிசாமியை நான் முதலமைச்சராக்குகிறேன் அப்படின்னு டிவியில எல்லாம் பார்த்த காட்சி. அப்ப ஒரு அழுக விட்டார் பாத்தீங்களா எடப்பாடி பழனிசாமி. புண்ணாக்கு வைக்கிறது கூட லாயக்கு இல்ல, என்னை போய் முதலமைச்சர் ஆக்கிறீங்க சின்னம்மா அழுதார். இன்னைக்கு அவர் இப்ப என்ன பொய் சொல்லிட்டு இருக்காருன்னா, சின்னம்மாவால முதலமைச்சர் ஆயிட்டு இப்ப அம்மாவோட ஆட்சியை நடத்துறாரு. பக்கத்துல போட்டோ வச்சுக்கிட்டு அம்மாவின் ஆன்மா, அம்மாவின் ஆன்மா எங்களை வழி நடத்துகிறது. உங்க அம்மாவோட ஆன்மா இப்ப படுற வேதனை உங்களுக்கு தெரியாதா? அந்த அம்மாவோட ஆன்மா இப்ப ரத்த கண்ணீர் வடிச்சு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு. பாவமா இருக்கு. அந்த அம்மா எப்படி செத்தாங்கன்றத கூட சொல்றதுக்கு துப்பு இல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சர், போல உங்க கழக தலைவர் பொதுச் செயலாளர் அம்மா எப்படியா செத்தாங்க? அந்த அம்மா உயிரோட ஆஸ்பத்திரியில இருந்தப்ப என்னென்ன பொய் பித்தலாட்டம். ஒருத்தன் வந்து இடியாப்பமும் இட்லியும் சாப்பிட்டாங்கன்னு ஒரு ஆள் சொல்றேன். சி ஆர் சரஸ்வதி அம்மா சட்னி சாம்பாரும் இப்பதான் நான் தோசையில கலக்கி கொடுத்து ஊட்டி விட்டு வந்தேன்லாம் சொன்னுச்சு. இப்ப அந்த அம்மா எங்க சட்னி ஆட்டிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. யாரு? C R Saraswati.
இன்னொருத்தன் ஒவ்வொருத்தனும் ஒன்னொன்னு சொல்றான். அம்மாவை செவுத்துல மோதி கொன்னுட்டாங்க, ஆணிக்கட்டையில அடிச்சு கொன்னுட்டாங்க. சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் சொல்றாரு, அம்மாவுக்கு சக்கரை வியாதின்னு தெரிஞ்சிருந்தேன் அல்வா கா கிலோ கொடுத்து கொன்னு விட்டாங்கன்றாங்க. இப்ப அந்த அம்மாவோட ஆன்மா அதெல்லாம் பாக்குது, ஏண்டா செத்தவளை ஏண்டா இப்படி அசிங்கப்படுத்துறீங்கன்னு. ஆனா என் கழக தலைவர் தளபதி தான் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு காரணத்தை கண்டுபிடித்து அந்த மரணத்துக்கு யார் காரணமானவர்களோ அவர்களை எங்களுடைய ஆட்சியில் தண்டிப்போம்னு சொன்னார். இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்க பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, தேமுதிக சேர்ந்திருக்க கட்சிகளை பாருங்க. அதுல பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அம்மா இருக்காங்களே, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். அந்த அம்மா அம்மாவோட வாய் ஒண்ணு போதும் அந்த கட்சியை கெடுத்து நாசம் பண்றதுக்கு. நார வாய், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க அந்த அம்மா. தாமரை மலர்ந்தே தீரேன் அப்படின்னு கத்துறாங்க. எப்படி மலரும்? சூரிய வெளிச்சம் பட்டா தான் தாமரை மலரும்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை, இயற்கை அது. ஆனா தாமரை அந்த அம்மா சொல்லுது, எங்க கூட்டணியில நல்ல நல்ல பொருளா சேர்ந்திருக்கு. என்னென்ன? பூ, இலை, பழம், முரசு, நல்ல நல்ல பொருளா சேர்ந்திருக்கான். அதுக்கு ஜால்ரா யாருன்னா டி ஜெயக்குமார் அமைச்சர். பூ, இலை, பழம், மத்தம் எல்லாம் சேர்ந்திருக்கான். இந்த நாலு பொருளும் சூரியன் இல்லாட்டி வேலை பார்க்காது. இன்னைக்கு நான் சொல்றேன், தாமரை பூ சூரிய வெளிச்சம் பட்டா தான் மலரும், இலை சூரிய வெளிச்சம் பட்டா தான் உணவு தயாரிக்கும், மாம்பழம் சித்திரை மாசம் தான் பழுக்கும். சூரிய வெளிச்சம் நல்லா இருந்தா தான் மாம்பழமே பழுக்குங்கிறது நம்ம பார்த்தோம். என்னைக்கு திமுக கூட கூட்டணி வச்சிருந்தப்பதான் அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தார். அதை விட முரசு இருக்க, அது நல்ல வெயில் பட்டா தான் tongue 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 சத்தம் கேட்கும். டிங்கி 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 டிங். அது மேல லேசா தண்ணியை தெளிச்சு விடுங்க, துபுக்கு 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 சத்தமே வராது. நாலு பொருளும் சூரியன் இருந்தா தான் வேலை பார்க்கும். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் ஐயா திண்டுக்கல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தான் அங்கேயும் நிக்குது, மத்திய சென்னையில மாதிரி. அப்ப ராமதாஸ் ஐயா ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்காரு. எங்க திண்டுக்கல் சீனிவாசன் எங்க ஊர் பேரை கெடுக்கிறதுக்குனே அமைச்சரா இருக்காரு, வனத்துறை அமைச்சர். அவர் மேடையில பாட்டாளி மக்கள் கட்சியோட சின்னத்துக்கு ஓட்டு கேட்டாரு. எப்படி கேட்டார் தெரியுமா?
எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்திலே ஓட்டு போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு ஒருத்தன் சட்டையை இழுத்து, அண்ணே மாம்பழம்னே விடுறா, ஏதாவது ஒரு பழத்துல குத்திட்டு போறாங்க. இப்ப என்ன மாம்பழத்துக்கும் ஆப்பிளுக்கும் என்ன வித்தியாசம்? கலர் தானே. அப்புறம் மாம்பழம் சொல்லுங்கன்னா மாம்பழம் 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 என்னாரு. அப்ப ராமதாஸ் பக்கத்துல உட்கார்ந்துருக்க நத்த விஸ்வநாதனை கேட்டாரு, அமைச்சர் என்ன பேசினாருன்னு. ஆப்பிளுக்கு ஓட்டு போட சொல்லிட்டாருங்க. உடனே ராமதாஸ் இப்படியே தலையில கை வச்சாரு, கூறுகட்ட பயல்களோட கூட்டணி வச்சு ஆப்பிளுக்கு ஓட்டு போட சொல்றானேன்னு. அன்புமணி ராமதாஸ் அவரையெல்லாம் நீங்க டிவியில பாத்தீங்கன்னா ஒரு கோட்டு டைய போட்டுட்டு இப்படி ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு இருநூறு பேர் கேள்வி கேட்டாலும் டான் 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 பதில் சொல்வார். நீட் தேர்வை பற்றி என்ன நிற்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா உடனே பதில் சொல்வார். ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்றால் என்ன, டக் பதில் சொல்வார். அதே மாதிரி எம்பிபிஎஸ் படிப்பதற்கு என்ன தகுதி வேண்டும், இருநூறு பேர் கேள்வி கேட்கறதுக்கு அழகா பதில் சொல்வார். அந்த அன்புமணி ராமதாஸ் நாலு பத்திரிகைக்காரங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம வேர்த்து கொட்டி போச்சு. அதுல ஒரு பத்திரிகைக்காரன் கேட்டான், Edappadi Palaniswami corrupt or not, ஊழல்வாதியா இல்லையா, ஆமாவா இல்லையா சொல்லுங்க. அவர் இப்படியே ஆமான்னாருன்னா என்ன ஆகும்? ஆமா அப்படின்னா இப்ப ஏன் கூட்டணி வச்சேன்னு கேட்பேன். இல்ல அப்படின்னா போன மாசம் ஏன் இப்படி பேசுனேன்னு கேட்பானே. இப்படியே பார்த்தாரு. அவருக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க, பத்திரிகைக்காரருக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அவரா தண்ணி கேட்டாரு உன்ட்ட, அவருக்கு தண்ணி தேவைப்பட்டுருச்சு, பதில் சொல்ல முடியாம. நூறு இளைஞர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்ன அன்புமணி ராமதாசால ஒருத்தர் நாலு பத்திரிகைக்காரங்க கேள்வி கேட்க முடியாம துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடினது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த அன்புமணி ராமதாஸ் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசினார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன தெரியும்? அவர் தமிழ் தெரியாத மாதிரி தான் பேசுவார். அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. மண்ணும் மக்கு களிமண்ணும் அவங்க ரெண்டு பேருக்கு என்ன தெரியும்? காலில் விழுக தெரியும், டயர் நக்க தெரியும். உண்மையில சகோதரிகள் இருக்க இடத்துல இந்த வார்த்தையை சொல்ல வெக்கமா இருக்கு. திமுக காரங்க கூட இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிய டயரை நக்குவாருன்னு சொன்னதே இல்லை. எடப்பாடி பழனிசாமியா அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு டயரை நக்குறாரு.